திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கனடா சென்றடைந்த 20,000க்கும் மேற்பட்ட இந்திய மாணவ மாணவிகளை காணவில்லை என்று சொல்லி கனடா அரசு தெரிவித்திருக்கிறது. மார்ச் மற்றும் ஏப்ரல் 2024 இந்த இடைக்காலத்திலே இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக கனடாவினுடைய குடியேற்றம், குடியுரிமை, அகதிகள் குறித்த அறிக்கை தகவலை அது வெளியிட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கனடாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளிலே கனடாவிற்கு சென்றடைந்த இந்திய மாணவர்கள் 20,000 பேர் அப்படி காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருப்பது அதிர்ச்சியை அளிக்கிறதாக இதை கேள்விப்பட்டிருக்கிற ஜனங்கள், பிற தேசத்தை சேர்ந்தவர்களும் மாணவ மாணவிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இந்தியா கனடா இடையே பதற்றம் நிலவி வரும் நிலையில் குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா IRCC அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் கனடா சென்றடைந்த சுமார் 20,000 இந்திய மாணவர்கள் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களிலிருந்து காணவில்லை என்று கூறப்படுகிறது. மார்ச் மற்றும் ஏப்ரல் 2024 இடைப்பட்ட காலத்திற்கான தரவில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் நோ ஷோ பட்டியலில் இடம் பிடித்த 50,000க்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்களில் 19,582 பேர் இந்தியர்கள். இந்த பட்டியலில் இந்திய மாணவர்கள் முதலிடத்தில் உள்ளனர். அதாவது நீண்ட நாட்களாக அவர்களை காணவில்லை என்ற அர்த்தம். இவ்வாறான நிலையில் இந்த மாணவர்கள் எங்கே போனார்கள் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இதேபோல 4,279 மாணவர்களை கொண்ட சீனா, ஈரான் மற்றும் ருவாண்டா அதிக ஷோ விகிதங்களை கொண்ட பிற நாடுகளில் அடங்கும். அறிக்கையின்படி இந்திய மாணவர்கள் கனடாவிற்குள் நுழைவதற்கு ஒரு சாக்கு போக்காக படிப்பு அனுமதியை பயன்படுத்தியதாகவும் பின்னர் அவர்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. மற்ற நாடுகளைப் போல அல்லாமல் கனடா சர்வதேச மாணவர்கள் வருகைக்கு முன் தங்கள் கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தவில்லை. இதனால் கணினி மிகவும் பாதிக்கப்படக்கூடியதாக உள்ளது. இந்திய சட்ட அமலாக்க முகவர் இப்போது கனடாவில் இருந்து அமெரிக்காவிற்கு இந்த சட்டவிரோத கடவைகளை எளிதாக்கும் கனேடிய கல்லூரிகள் மற்றும் இந்திய அமைப்புகளுக்கு இடையே உள்ளதாக கூறப்படும் தொடர்புகளை விசாரித்து வருகின்றன. வருகை தராத மாணவர்களில் பெரும்பாலானோர் கனடாவில் பணிபுரிபவர்கள் என்றும் நிரந்தர குடியிருப்பாளர்களாக ஆக வேண்டும் என்றும் கனவு காண்கிறார்கள் என்றும் பல நிபுணர்கள் நம்புகின்றனர். முன்னாள் மத்திய பொருளாதார நிபுணரான ஹென்றி லோட் பெரும்பாலான மாணவர்கள் அமெரிக்க எல்லையை தாண்டவில்லை, ஆனால் கனடாவில் வேலை செய்கிறார்கள் என்று கூறுகிறார். கனடாவில் நிரந்தரமாக குடியேறுவதே இதன் நோக்கமாக இருக்கலாம் என்று நம்பிக்கை தெரிவித்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே கனடாவிலே இருந்து கனடா அரசினால் வெளியிடப்பட்டிருக்கிற இந்த தகவலின் அடிப்படையில் காணாமல் போயிருக்கிற இந்திய மாணவர்கள் எங்கே என்று சொல்லி சரியாக கண்டுபிடிக்கப்பட்டு கனடாவிற்கு தங்களுடைய படிப்பிற்காகவோ அல்லது பணிபுரியவோ கடந்து சென்றிருக்கிற இந்திய மாணவ மாணவிகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க, அவருடைய எதிர்காலம் ஆசிர்வதிக்கப்பட, அவர்கள் பத்திரமாக பாதுகாக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே பல்வேறு கருத்து மாற்றங்கள், கருத்து வேறுபாடுகள், இன்னும் பலவிதமான குழப்பமான பதட்டமான சூழலை நாங்கள் பார்க்க முடிகிறதப்பா. கனடா வெளியிட்டிருக்கிற குடியேற்றம், குடியுரிமை, அகதிகள் குறித்ததான அறிக்கை அடிப்படையில் பார்க்கும் பொழுது 20,000 மாணவ மாணவிகள் மார்ச் மற்றும் ஏப்ரல் 2024 காலகட்டத்திலே காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறதப்பா. கனடாவில் சென்று படிக்கும்படியாக அங்கே போயிருக்கிற மாணவ மாணவிகள் ஒவ்வொருவரும் பத்திரமாக பாதுகாக்கப்பட, ஒருவேளை பிற நாடுகளுக்கு அவர்கள் சென்றிருந்தாலோ அல்லது அந்த நாட்டிலேயே பணிபுரிந்து கொண்டிருந்தாலோ அவருடைய எதிர்காலம் ஆசிர்வதிக்கப்பட, அவர்கள் எந்த விதத்திலும் எந்த தீங்குக்கும் உட்படாதபடி கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க தொடர்ந்து அவருடைய பாதுகாப்பிற்காய் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.